Welcome to Madurai Periamma's kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பீட்ரூட் ஜூஸ் ஒன்று ரெடி பண்ண போகிறேன். ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: பீட்ரூட்டை சீவி வச்சுருக்கேன். அரை முடி தேங்காய் அளவுக்கு தேங்காயை திருவி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி வச்சுருக்கேன். இஞ்சி இருக்கிறதுனால இஞ்சி காரமாக இருக்குன்னு நினைக்காதீங்க, அதுக்கு தான் தேங்காய் சேர்க்குறோம். இப்போ எல்லாத்தையும் ஜாரில் போடணும். இதை போட்டுட்ருக்கேன். அடுத்து தேங்காய் போடணும். அடுத்து இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி போடணும். எல்லாத்தையும் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் பால் சேர்க்குறதாலும் நீங்கள் ஒரு டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். இப்போ நான் மூணு டம்ளர் ஜூஸ் ரெடி பண்ண போகிறேன். ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு சர்க்கரை போடுறதாலும் நாட்டு சர்க்கரை போடுறதாலும் போட்டுக்கலாம், மண்டை வெல்லம் போடுறதாலும் போட்டுக்கலாம், கருப்பட்டி சேர்க்குறதாலும் சேர்த்துக்கலாம். இல்லை இனிப்பு பிடிக்காதவங்க அப்படியே குடிக்கிறதாலும் குடிச்சுக்கலாம். உங்கள் சாய்ஸ் தாங்க. எளிமையான முறையில் பீட்ரூட் ஜூஸ் ரெடி பண்ணியாச்சு. இந்த பீட்ரூட் ஜூஸ் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எல்லோரும் சாப்பிடுங்க. அது முக்கியமாக ரத்த சோகை இருக்கிறவங்க அடிக்க ஒருக்கா செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டிஷ்ஷோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.